அடுத்ததாக ஸ்வீட் காரம் காஃபி, காமரூபவல்லி, சோழன் தலை கொண்ட பாண்டியன் போன்ற நூல்களை எழுதிய திரு எழுத்தாளர் ஜிரா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த 6 பேர் பேசி முடிச்சதுக்கப்புறம் வந்து பேசுறது போல துன்பம் வேற எதுவுமே கிடையாது. அதுவும் யாரு? எல்லா அனுபவத்தால மெருகேறியவர்கள். அவங்க பேசினதுக்கப்புறம் ஏதோ மிச்சம் மீதி இருக்கிறத நான் பேசி முடிச்சிடுறேன். இந்த முதல்ல சுதாகருக்கு பிறந்தநாள் வாழ்த்துகள், இந்த புத்தக வெளியீட்டுக்கு வாழ்த்துக்கள். சுதாகர் வந்து அண்ணன் வழியாக தான் எனக்கு அறிமுகம், தமிழ் மகன் அண்ணன் வழியாக. பழகுறதுக்கு ரொம்ப எளிமையானவர். அவர்கிட்ட எனக்கு நான் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அவருடைய செயல்திறன். ஒரு வேலை எடுக்கிறாரு அப்படின்னா அதை குறுகிய காலத்தில் அதுக்காக வேண்டிய ஏற்பாடுகளை செய்து முடித்து அதை நடத்தியும் முடிக்கிறது. அது வந்து அவர்கிட்ட உண்மையிலே கற்றுக்கணும். அது நான் கற்றுக்குவேனான்னு தெரியல. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து பொறுமையாக செஞ்சால் தான் எந்த வேலையுமே ஓடும். வாழ்த்துக்கள் சுதாகர். இந்த புத்தக வெளியீட்டுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். பொதுவாக எதையுமே முதல் முறை பண்ணுறப்போ ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை உடைச்சிட்டு தான் நம்மெல்லாம் வெளியில் வரணும். மனிதர்கள் எத்தனையோ காலமாக சமைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் முதல் முறை சமைக்கிறவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த காலத்தில் மீனாட்சி அம்மாள்னு ஒரு பாட்டி சமைத்து பார் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினாங்க. அது ஒரு பழைய புத்தகம். அந்த புத்தகத்தை ஆங்கிலப்படுத்தினாங்க. அது வந்து குக் அண்ட் சி. ஏன்னா சமைத்து பார்னு தானே பேர் தமிழில் இருக்குது. அப்போ இங்கிலீஷில் குக் அண்ட் சி, சமைத்து சாப்பிடுன்னு தமிழில் பேர் வச்சுருந்தா குக் அண்ட் ஈட்னு இவங்க வச்சுருந்துருப்பாங்க. அது மாதிரி சமைத்து பார் மாதிரியே எழுதி பார்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டம், அது எல்லாரும் பண்ணுறதில்ல. எழுதி பாருன்னா எப்படி எழுதுறது, எழுதுவது எப்படி, கதை எழுதுவது எப்படி, கவிதை எழுதுவது எப்படி, சினிமா பாட்டு எழுதுவது எப்படி, கட்டுரை எழுதுவது எப்படி, இதுக்கெல்லாம் புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு, வகுப்புகளும் நடக்குது. நிறைய பேர் கலந்துக்கிட்டு அதில் கற்றுக்கொண்டு நல்லா மேலேயும் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இந்த எதுவுமே படிக்காமல், இப்போ ஒரு வெண்பான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு இல்லையா? அந்த இலக்கணம் தெரிஞ்சாதான் அந்த வெண்பாவை நம்ம எழுத முடியும், இல்லைன்னா எழுத முடியாது. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு புத்தகமோ ஒரு வகுப்போ தேவைதான். அதை கற்றுக்கிட்டு வெண்பா ஆசிரியப்பான்னு பலவிதமான பாக்களை எழுதலாம். ஆனால் இந்த இலக்கணம் எதுவுமே தெரியாமல் ஒருத்தி பாட்டு எழுதுனா, தன்னுடைய பிள்ளைக்கு தாலாட்டு பாட்டு, மாமன் அடித்தாரோ மல்லிகை பூ சென்றாலே, அத்தை அடித்தாலோ அரளிப்பூ சென்றாலேன். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக நுட்பமான குடும்ப அரசியல் இருக்கு. மாமன் கையில் என்ன இருக்குன்னா மல்லிகைப்பூ செண்டு. ஏன்னா அவளோட அண்ணன்.
அத்தகையில் அரளிப்பூ சென்று ஏன்னா நாத்தனாரு ஆகாதில்ல. இதை எங்கே படித்தா அந்த பெண், எந்த வகுப்புல இல்லை எந்த நூலை படித்து அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்க முடியும்? ஆக எப்படி எழுதுறது அப்படின்னு வேணா இந்த வகுப்புகள் புத்தகங்கள் நமக்கு உதவலாம். என்ன எழுதுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து இங்கிருந்து வரணும். கழுத்து வரைக்கும் எழுத்து வந்து அப்படியே சொல்லும், என்னைய கொட்டிருன்னு சொல்லும். அந்த சூழ்நிலைக்கு சுதாகர் வந்துட்டார். நமக்கு இந்த புத்தகம் கிடைச்சிருச்சு. உணர்ச்சிகளின் வழியாகத்தான் நாம் எழுத கற்றுக்கொள்ள முடியும். அவர் நிறைய படிக்கிறவரும் கூட. அதனாலதான் இவ்வளவு அற்புதமான கதைகளை எழுதியிருக்காரு. இந்த கதைகள் எல்லாம் படிக்கும்போது நான் உள்ள கதைகளுக்குள்ள போகல. ஏன்னா நான் எப்படி இந்த கதைகளை முதல் முறையாக அறிமுகமே இல்லாமல் படித்தேனோ அது மாதிரி நீங்களும் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த கதைகளை படிக்கும்பொழுது அதில் இருக்கிற நிறைய அவர் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த கருப்பொருள்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது அடடா இப்படி நமக்கு ஒன்று தோணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7-8 திருடி வச்சுருக்கேன், டேங்க்ல ஏற்றி வச்சுருக்கேன், பின்னாடி யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி இந்த டைனமோ கதை எல்லாருமே சொல்லிட்டாங்க, சந்திரகுலம், சுள்ளியம்மாள், ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதம். அவருக்கு எழுத்து இந்த எழுத தொடங்குகின்ற அந்த முதல் என்ன சொல்றது, முதல் ஃபேஸ், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அதுக்கு வந்துட்டார். அடுத்து இனிமே எழுத எழுத அது இன்னும் மேம்படும், இன்னும் சிறப்பாக அமையும். அப்படி இந்த ஏரிக்குள் கடல், ஏரிக்குள் கடல்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் சொன்னாங்க. நான் ஏரிங்கிறது அவருடைய இதயம், அந்த இதயத்துக்குள்ள கதைகள் நிறைய இருக்கு சொல்லுவதற்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் வாழ்த்துறை எழுதும்போது ஏரிக்குள் கதை அப்படின்னு வாழ்த்துறை எழுதினேன். இந்த சிறுகதை தொகுப்பை கொண்டு வந்த நண்பர் சுதாகருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். இன்னும் நிறைய கொண்டு வரணும். இந்த புத்தகத்தை பதிப்பித்த அண்ணன் தமிழ் மகனின் மின்னங்காடி பதிப்பகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.